அவரோட அனுகமனன்றது அவரோட இறுதி ஊர்வலத்தை தான் நான் கொண்டு போகிறேன்.
ம்.
வாழ்ந்தா இப்படித்தான் வாழணுன்ற நடைமுறை அவர் சொல்லிட்டு போனார்.
ஆமா.
அந்த நடைமுறையில தான் நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். எனக்கு தெரியாத ஜாதி பதம், எனக்கு தெரிஞ்ச ஜாதி நாலே ஜாதி, ஒன்று ஆண் ஜாதி, பெண் ஜாதி, மனித ஜாதி, நாலாவது பொன் ஜாதி.
ஆமா.
இனி சந்தோஷமா இருக்கேன்.
சூப்பர். இன்னைக்கு லீவு தானே.
ஞாயிற்றுக்கிழமை போய்க்கு போ பீச் வர்றது என் ஹாபி.
ஆஹா.
சந்தோஷமா வந்து போவேன், இருப்பேன். எல்லாரும் ஃபோட்டோ அடிப்பாங்க, பழகுவாங்க, பேசுவாங்க, ஒரு ஒரு கருத்துங்களை கேட்பாங்க, டிக்டாக் எல்லாம் குட்டிங்க பண்ணுவாங்க.
சூப்பர். ஆஹா. ஆஹா.
இதுதான் அன்புன்றது. ஆனால் நான் அன்பை தான் தேடுறேன், சில பேர் வம்பை தான் தேடுறான் இருக்காங்க.
அது யாரு உங்ககிட்ட யாரு வம்பு தேடுறது இருக்காங்களா?
இனி நான் அதை நீ கண்டுக்கிறது இல்லை.
ஓகே.
சந்தோஷமா நான் வாரேன். நல்லா சொல்லியிருக்காரு, வாழ்கிற நடைமுறையில நல்லது கெட்டது ரெண்டு இருக்கு, நல்லதை தான் தேடணும்.
ம். ம்.
நீங்க வாழணும் எப்படி தெரியுமா? கேட்காத பார்க்காத ஊமை அப்படின்னா சிங்களத்துல சொல்ல போனா என்ன பெண்ண கொலு. பல பேர் விஸ்தர பண்ணி பிரச்சனைக்கு வருவானுங்க, அதை நாங்க கண்டுக்கல கூட. பத்து பேர் எங்களை கூப்பிட்டு அனாமனா சொல்லுவோம், அவங்களோட சண்டைக்கு போகக்கூட சிரிச்சுக்கிட்டு கை காட்டிக்கிட்டு போகணும். தேவையில்லாததை சொன்னாங்க நாங்கள் இந்த காதால கேட்டு இந்த காதால விட்டுருவணும். கண்டோமா காணாத மாதிரி போகணும். வாழணும் இந்த கண்ணை மூடிக்கிட்டு வாயை பொத்திக்கிட்டு காது கேட்காத மாதிரி தான் வாழணும்.
சூப்பர்.
அடிச்சுக்கிட்டு வாழ்ற காலம் இல்லை, அணைச்சிக்கிட்டு வாழ்ற காலம். இதுதான் மனுஷனுக்கு வாழ்ற நடைமுறைன்னு மிச்சம் அல்லா, ஏசு, காளிஜி எல்லாம் சொல்றாங்க. அப்படிதான் நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன். கொண்டு வந்தது எதுவும் இல்லை, கொண்டு செல்வது எதுவும் இல்லை.
ஆஹா, நீங்க பேசுற ஒவ்வொரு வார்த்தையுமே ஆட்டா பின்னாடியே எழுதி வைக்கலாம்.
அதனால இனி நாங்க இருக்க மட்டும் வாழ்றோம். ஆடி அடங்கும் வாழ்க்கையோட அரடி நிலைமை சொந்தமடம்.
உங்க ரெண்டு.